Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி பச்சை பயிரில் நான் வந்து பூண்டு சேர்த்து ஒரு இட்லி பொடி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். நம்ம எந்த கப்பால் பச்சை பயிறு எடுக்கிறோமோ அதே கப்பால் பாதி அளவுக்கு அளவு எடுத்து நான் வந்து பொட்டுக்கடலை எடுத்து அது தனியாக ஒரு கப்பில் போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்ததான் நாலே நாலு கருவேப்பிலை, 15 பூண்டு எடுத்து வச்சுருக்கேன் வாசனைக்காக. காரத்துக்கு மிளகா வெத்தல் ஒரு 8 மிளகா வெத்தல் வரைக்கும் நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த பொடி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து கடாய் எடுத்துட்டு அதில் பச்சை பயிரை முதல்ல சேர்த்துருவோம். எண்ணெய் எதுவுமே விடாமல் நல்ல வாசனை வர்ற வரைக்கும், கொஞ்சம் நமக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 4 நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா வறுத்தாச்சு. கொஞ்சம் கலர் நமக்கு சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. நல்ல ஒரு வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம இந்த பச்சை பயிரையும் ஒரு பிளேட்ல மாற்றிக்குவோம். இதுக்கு அடுத்ததான் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு, பொட்டுக்கடலை வந்து ஒரு 2 நிமிஷம் நமக்கு லைட்டாக சூடு வந்தாலே போதும். ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து நல்லா வறுத்துக்குவோம். இப்போ நமக்கு பொட்டுக்கடலையும் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதையும் நம்ம வந்து பிளேட்ல மாத்திக்கலாம். இதுக்கு அடுத்ததான் நான் வந்து கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். 4 ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து எள்ளு சேர்த்துருக்கேன். நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இந்த எள்ளு வந்து பாத்தீங்கன்னா நல்லா நமக்கு வெடிச்சு வரணும். இப்போ பாத்தீங்கன்னா நமக்கு எள்ளு நல்லா பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து எள்ளையும் நம்ம வந்து பிளேட்ல மாத்திக்குவோம். இதுக்கு அடுத்துதான் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மிளகா வத்தலையும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நான் மிளகா வத்தலை போட்டுட்டு நல்லா வறுத்தாச்சு. இதையும் நம்ம வந்து பிளேட்ல மாத்திடுவோம். கடாயில ஒரு ஸ்பூன் வரைக்கும் நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். எடுத்து வச்சிருக்கிற பூண்டை சேர்த்துக்குவோம். பூண்டை மட்டும் நம்ம எண்ணெய் விட்டு நம்ம வதக்கிக்கலாம். அப்பதான் நமக்கு பச்சை ஸ்மெல் போய் நல்லா வறுபட்டு வரும். நான் போட்டு 2 நிமிஷம் தான் ஆயிருக்கு. அதுக்குள்ளேயே நமக்கு பாதி அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நமக்கு நிறம் மாறி வரணும். வந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்துருவோம். இப்போ எனக்கு நல்ல ஒரு வாசனை வந்துடுச்சு. கலரும் நமக்கு மாறி வந்துடுச்சு. இந்த சமயத்துல நம்ம வந்து இந்த பூண்டையும் பிளேட்ல மாத்திக்குவோம். இதுக்கு அடுத்ததா நம்ம எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு ஈரப்பதம் போற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் தான் நமக்கு தேவைப்படும். ஏன்னா ஆல்ரெடி நான் வாஷ் பண்ணிட்டு நல்லா தொடச்சி வச்சுட்டு தான் நான் போட்டிருக்கேங்கிறனால ஒரு 2 நிமிஷத்துலேயே நமக்கு நல்லா வறுபட்டு வந்துடும். இப்போ எனக்கு ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா செவந்து வந்துருச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு இந்த கருவேப்பிலையும் நம்ம வந்து பிளேட்ல மாத்திடுவோம். இப்போ நம்ம வறுத்த ஐட்டம் எல்லாமே நமக்கு நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையுமே நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துருவோம்.
உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து ரொம்ப கரகரப்பாகவும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் கொஞ்சம் கரகரப்பாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து இட்லி பொடிக்கு வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து திரிச்சாச்சு. பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு, கொஞ்சம் கரகரப்பாக இருந்ததுன்னா நமக்கு இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நான் ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம பாட்டிலில் மாற்றிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பிளேட்டில் இந்த மாதிரி பரப்பி வச்சாச்சு. கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து இதை பாட்டிலில் மாற்றிக்குவோம். நம்ம வந்து ட்ரையான பாட்டிலில் பார்த்து போட்டு வச்சிட்டோன்னா நமக்கு 1 மந்த்துக்கு மேலேயே நமக்கு இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்மளுடைய பச்சை பயிறு இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் நல்லா ஆற வச்சுட்டு நான் ட்ரையான ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பச்சை பயிரில் வறுத்துட்டு பண்ணியிருக்கிறதுனால, அதுவும் நம்ம ஆயிலே இல்லாமல் நம்ம வறுத்துருக்கோம், பூண்டு மட்டும் தான் நம்ம ஆயில் போட்டு வறுத்துருக்கறனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நமக்கு 1 மந்த் வரைக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஆனியன் ஊத்தப்பம் தான் பண்ணியிருக்கேன். அதுக்கு நான் வந்து இந்த பொடி வச்சு சர்வ் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.